Hi friends, welcome to Sabeena Samayal. இன்றைக்கி அருமையான ஒரு மல்லி சாதம் தாங்க செய்ய போகிறோம். நான் அதுக்கு வந்து ஒரு 1.5 டம்ளர் 1.25 டம்ளர் தண்ணி அரிசி வந்து தண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சுருக்கேன் ஒரு 20 நிமிஷமாக. மல்லித்தழை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான தழை ஒரு கைப்பிடி எடுத்துக்கலாம். அப்புறம் தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு சின்ன தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம் நீளவாக்கில் கட் பண்ணது, ஒரு 4 பச்சை மிளகா, கொஞ்சமாக புதினா எடுத்துருக்கேங்க. அதுக்கு சூப்பராக ஒரு உருளைக்கிழங்கு கிரேவி தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு குக்கர் வச்சாச்சுங்க. வச்சுட்டு தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அது கூடயே ஒரு டீஸ்பூன் போல் நெய் ஊற்றிக்கலாங்க. ஆயில் நல்லா காஞ்சதும் நெய் ஒரு டீஸ்பூன் ஊற்றிக்கலாம்.
இப்போ வந்து ஒரு மிக்ஸி ஜார் எடுத்தாச்சு.
இந்த பக்கம் மிக்ஸி ஜார் எடுத்தாச்சு.
அதில் வந்து மல்லித்தழையை நல்லா கழுவி எடுத்துருக்கோம்.
நம்ம எடுத்திருக்க மல்லி இலை உள்ளே சேர்த்துக்கலாம்.
அதை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடயே வந்து
மல்லி இலை கூடவே வந்து கொஞ்சமாக பூண்டு, கொஞ்சம் பூண்டு எடுத்துருக்கேங்க.
ஒரு 10 பல் போல் பூண்டு எடுத்திருக்கேன். பூண்டு உள்ள சேர்த்துக்கலாம்.
அப்புறம் கொஞ்சம் இஞ்சி, ஒரு 2 பட்டைத்துண்டு, ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு.
2 துண்டு இஞ்சி, அப்புறம் ஒரு பட்டைத்துண்டு,
இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நல்லா நெய்ஸாக அரைச்சிக்க போகிறோம்.
ஒரே ஒரு ஏலக்காய்,
நம்ம 4 பச்சை மிளகா எடுத்திருந்ததில் இதில் 2 பச்சை மிளகா இதில் சேர்த்துக்கிறேன்.
2 கிராம்பு.
2 பச்சை மிளகா சாப்பாட்டுக்குள்ளே போட்டுக்கலாம்.
இப்போ இதை வந்து நல்லா நெய்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நல்லா நெய்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க.
இது கூட காரத்துக்கு ஒரு 2 பச்சை மிளகாய். இப்போ இது நல்லா நெய்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
அரைச்சிட்டு பார்க்கலாம். இந்த பக்கம் எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அது கூடயே ஒரு டீஸ்பூன் போல் நெய் ஊற்றிக்கிறேன். நெய் வந்து பிடிச்சா சேர்த்துக்கோங்க, ஆப்ஷனல் தான். அது நல்லா காயட்டும். காஞ்சதும் கொஞ்சமாக சோம்பு போட்டு சோம்பு நல்லா காஞ்சதும் நம்ம கட் பண்ணி எடுத்துருக்க வெங்காயத்தை போட்டுக்கலாம். நான் ஒரு வெங்காயம் தான் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இது கூடயே வந்து எடுத்திருக்க தக்காளி, 2 பச்சை மிளகா, புதினா கொஞ்சம் தாளிக்க எடுத்திருக்கோம், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா மிக்சிங் ஆகி வரட்டும். இப்போ எல்லாத்தையும் உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ சேர்த்துட்டு இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா கண்ணாடி பதம் வரணும் வெங்காயம். எவ்வளோ தூரம் வதங்குதோ அவ்வளோ தூரம் நம்மளுக்கு சாப்பாடு சூப்பராக இருக்குங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா அந்த எண்ணெய் திரிஞ்சு வரும் பாருங்கள். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வணக்கி விட்டுக்கலாம். இது லஞ்ச் பாக்ஸுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பாடு, ரொம்ப மணமாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லது. இப்போ நான் அந்த தண்ணியை வந்து மிக்ஸி ஜார் கழுவி இப்போ எடுத்துருக்கேங்க. அதை நான் வேஸ்ட்டு பண்ண வேண்டாம், நான் அதோடையே எடுத்துக்கிறேன். இப்போ 1.25 டம்ளர் அரிசிக்கு வந்து ஒரு 3.25 டம்ளர் தண்ணி வைக்கிறேன். கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியாக இருந்தால் சாப்பாடு கொஞ்சம் சூப்பராக வெந்து வரும் நம்மளுக்கு. இப்போ தண்ணியை இப்போ அளந்து ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. உப்பு போட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு இந்த பக்கம் உருளைக்கிழங்கு கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. அதுக்கு ஒரு வடைச்சட்டி வச்சாச்சு. அதில் வந்து இந்த உருளைக்கிழங்கெல்லாம் உள்ளே சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு இப்போ அதுக்கு தேவையான அளவு தண்ணி மட்டும் வச்சு உருளைக்கிழங்கு வேக வச்சுக்கலாம். வேக வச்சுட்டு எடுத்து தான் இதை கிரேவியாக செய்ய போகிறோம். ரொம்ப Tasty யாக இருக்கும் இந்த கிரேவிக்கும் இந்த சாப்பாட்டுக்கும். இப்போ எல்லா உருளைக்கிழங்கும் சேர்த்து தண்ணி ஊற்றி இப்போ நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி மட்டும் ஊற்றினா போதும். இந்த பக்கம் அரிசி கழுவி இப்போ போட்டுக்கலாம். தண்ணி நம்ம போட்டது நல்லா காஞ்சிருச்சு. கொதிச்சு வந்ததுக்கப்புறம் அரிசி போட்டோம்னா டக்குன்னு நம்மளுக்கு விசில் வந்துடும், சாப்பாடும் ரெடி ஆயிரும். இப்போ புதினா கொஞ்சம் மேலாப்பில் போட்டாச்சுங்க. போட்டு இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டு மூடி விசில் விட்டுக்கலாம். நான் வந்து ஒரு 4 விசில் விட்டேங்க. நீங்கள் உங்கள் அரிசிக்கு எப்படி விடுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி விட்டுக்கலாம். இப்போ இந்த பக்கம் உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ அதே பாத்திரத்தையே நான் வச்சுருக்கேங்க. அதில் வந்து கொஞ்சமாக ஆயில் ஊற்றியாச்சு. ஆயில் ஊற்றினோடனே கொஞ்சமாக கல்பாசி ஒரே ஒரு பட்டைத்துண்டு போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ வெங்காயமும் இந்த தக்காளி எடுத்துருக்கேன் இல்லைங்களா, அதை உள்ளே சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயமும் உள்ளே சேர்த்தாச்சுங்க. இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வதங்கட்டும். இது Tasty யாக இருக்குங்க. இந்த கிரேவி வந்து நம்ம சாப்பாட்டுக்கும் வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். ரச சாப்பாடு, தயிர் சாப்பாடு, சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு Tasty யாக இருக்கும் இந்த கிரேவி. இப்போ அதை நல்லா இலக்கி விட்டாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு நம்ம வெங்காயமும் தக்காளியும். இது கூட கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். நான் சின்ன ஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் போல் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இப்போ அதையும் சேர்த்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. விட்டுட்டு இதுக்குள்ளே நம்ம தேவையான கொஞ்சமாக பொடி சேர்த்துக்கலாங்க. நான் வந்து மல்லிப்பொடி ஒரு அரை டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன், மிளகாய் பொடி ஒரு கால் டீஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்திருக்கேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து ஒட்டுக்கா இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கிட்டு அந்த வெங்காயத்தோட அந்த நல்லா அந்த மசாலா வாசம் போனோன்னே இப்போ உருளைக்கிழங்கு உள்ளே சேர்த்திட்டு உருளைக்கிழங்குக்கு தேவையான நம்ம உப்பும் போட்டாச்சுங்க. இப்போ போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக நம்ம அதில் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி அது கொஞ்சம் ட்ரை ஆனோன்னா நம்ம உருளைக்கிழங்கு கிரேவி சூப்பராக ரெடி ஆயிருங்க. இப்போ அவ்வளோதான். இப்போ கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் மல்லி ரைஸு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க, அருமையான நம்மளுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. சாப்பிடாத குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. டக்குன்னு நம்மளுக்கு வேலையும் முடியும். அவ்வளோதாங்க, அருமையான நம்மளுக்கு மல்லி ரைஸ் உருளைக்கிழங்கு கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.